ஆண்டவன் அளித்த தண்டனை அக்பரும் பீர்பாலும நாட்டின் நிலை பற்றி ஆலோசனை செய்து கொண்டிருக்கும் போது வாக்குவாதம் நீடித்து மறுநாளும் தொடர்ந்தது பீர்பால் மறுநாள் அரச சபைக்கு சென்றால் மாறுபட்ட கருத்தை கூறும்போது மன்னருக்கு கோபம் வந்து நாடு கடத்தினாலும் கடத்துவார் என நினைத்து அவசர வேலையாக வெளியூர் செல்வதினால் வர இரண்டு மாதங்கள் ஆகும் என்பதை தெரிவித்துவிட்டு டில்லிக்கு கிழக்கே உள்ள இருநூறு மைல் தொலைவில் இருந்த ஒரு ஊருக்கு சென்று தற்காலிகமாக வசிக்கலானார் ஒருநாள் அந்நாட்டின் அங்காடிக்கு பக்கம் சென்று கொண்டிருந்தார் பீர்பால் அங்கே ஒருவன் ஒரு உபதேசம் நூறு வெள்ளி காசுகள் என்று கூவிற் கொண்டிருந்தான் அவன் அருகில் சென்று உபதேசம் பற்றி விவரம் கேட்டார் பீர்ப்பால் அவன் தன்னிடம் அருமையான நான்கு உபதேச மொழிகள் வைத்திருக்கிறேன் இந்த நான்குக்கும் நானூறு காசுகள் என்றான் அது என்ன உபயோகமான உபதேச மொழிகள் கேட்டுத்தான் பார்ப்போமே என நினைத்து அவனிடம் நூறு காசுகளை கொடுத்து எனக்கு ஒரு உபதேச மொழியை உபதேசியுங்கள் என்றார் பீர்பால் ஒரு விஷயம் சிறியதாக இருந்தாலும் பெரியதாக இருந்தாலும் அதனை சிறியது என்று எண்ணிவிடக் கூடாது என்றான் மீண்டும் நூறு காசுகளைக் கொடுத்து இரண்டாவது உபதேச மொழியை உபதேசியுங்கள் என்றார் பீர்பால் எவரிடமாவு தாங்கள் குறை குற்றம் கண்டால் அதனை மற்றவருக்கு வெளிப்படுத்தக் கூடாது என்றான் இரண்டு உபதேசமும் பயனுள்ளதாக இருக்கிறதே சரி மூன்றாவது உபதேசத்தை கேட்கலாம் என்று அவனிடம் மூன்றாவதாக மேலும் நூறு வெள்ளி காசுகளை கொடுத்தார் அவன் தங்களை யாராவது விருந்திக்கு அழைத்தால் மறுபேதும் கூறாது கையில் எந்த வேலையிருந்தாலும் பின்பு வந்து பார்த்து கொள்ளலாம் என்று உடனே விருந்துக்குச் சென்றுவிட வேண்டும் என்றான் இன்னும் இருப்பது ஒரு உபதேச மொழிதான் என்று மறுபடியும் நூறு வெள்ளிக் காசுகளை கொடுத்து நான்காவது உபதேச மொழி என்ன என்றார் பீர்பால் யாரிடமும் அடிமையாக வேலை செய்யாதே என்றான் நானூறு காசுகளைக் கொடுத்து நான்கு உபதேச மொழிகளைக் கேட்டுத் தெரிந்து கொண்டு சென்று கொண்டிருக்கும் போது களைப்பு மேலிட ஒரு மரத்தின் நிழலில் உறங்கினார் அவ்வழியாக குதிரையில் அந்நாட்டின் சிற்றரசன் வந்து கொண்டிருந்தான் மரத்தின் நிழலில் பீர்பால் உறங்குவதைக் கண்டு குதிரையிலிருந்து கீழே இறங்கி அவரிடம் சென்றான் மதிப்பிற்குரிய பீர்பால் அவர்களே என்னைத் தெரிகிறதா என்று வினவினான் ஏற்கனவே அக்பரிடம் படைத் தலைவனாக இருந்து இந்நாட்டு மன்னாக ஆக்கப்பட்டவர் என்பது தெரிந்துள்ளமையால் தாங்கள் இந்நாட்டின் மன்னர் அல்லவா என்றார் பீர்பால் பீர்பாலின் மதிநுட்பமான பதிலைக் கண்டு தன்னுடைய அரசவையில் முக்கிய பதவி வகிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான் அவரும் அந்தப் பதவியை ஒப்புக்கொண்டார் கொண்டார் ஒருநாள் பீர்பால் அரசாங்க அலுவல் காரணமாக அந்தப் புறத்திற்குச் செல்ல நேரிட்டது அச்சமயம் காவல் அதிகாரியும் அந்த புறத்து பணிப்பெண் ஒருவளும் அளவுக்கு மீறி மது அருந்தி விட்டு நிலைத்தடுமாறி ஆடை இன்றி அருவெருப்புடன் படுத்திருந்தனர் இவர்களின் அவல நிலையைக் கண்ட பீர்பால் தன்னுடைய மேல் சால்வையை அவர்களின் மீது போர்த்தி விட்டு சென்றார் மயக்கம் தெளிந்து பார்த்த அவர்கள் தங்கள் மீது பீர்பாலின் விலையுயர்ந்த சால்வை போர்த்தப்பட்டிருப்பதைக் கண்டு பீதியடைந்தனர் இந்த விஷயம் மன்னருக்கு பீர்ப்பால் தெரிவித்து விட்டால் மயங்கிய நிலையிலிருந்த இருவருக்கும் நிச்சயம் தண்டனை கிடைக்கும் என்ற யோசனையுடன் பொய்யான புகார் ஒன்றை கூற அந்தப் பெண் மன்னரிடம் சென்றாள் மன்னர் அவர்களே அந்தப் புறத்தில் பணிபுரிந்து கொண்டிருக்கும் போது பீர்ப்பால் அவர்கள் பலவந்த படுத்தி என்னை கெடுத்து விட்டார் இதோ பாருங்கள் அவரது சால்வை என்று கூறினாள் சால்வையுடன் பணிப்பெண் கூறிய குற்றச்சாட்டு உண்மையென்று எண்ணி சற்றும் யோசனை செய்யாமல் ஒரு கடிதம் எழுதி பீர்ப்பாலிடமே கொடுத்து இந்த ரகசிய கடித்தை சேனாதிபதியிடம் சேர்த்து விடுங்கள் என்றான் மன்னன் மன்னன் கொடுத்த அந்தக் கடித்ததை எடுத்துக் கொண்டு சேனாதிபதியின் இருப்பிடத்திற்குச் சென்றார் செல்லும் வழியில் ஒரு நண்பர் பீர்பாலை பார்த்து மேன்மை மிக்கவரே தாங்கள் தயவு செய்து எனது வீட்டில் நடைபெறும் விருந்தில் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார் ஐயா எனக்கு முக்கியமான அரசாங்க வேலையுள்ளது இந்தக் கடித்ததை உடனடியாக சேனாதிபதியிடம் சேர்ப்பிக்க வேண்டும் என்றார் பீர்பால் அச்சமயம் அந்த புறத்தில் அலங்கோலமாக பெண்ணுடன் மதியிழந்து படுத்திருந்த காவல் அதிகாரி அங்கு வந்திருந்தார் பீர்பால் அவர்களே அந்த அவசரக் கடித்தை இப்படி கொடுங்கள் அதோ வருகிறாரே காவல் அதிகாரி தனக்கு வேண்டியவர் அவரிடம் கொடுத்தால் உடனே சேனாதிபதியிடம் சேர்த்து விடுவார் என்று கூறி பீர்பாலிடம் இருந்த கடித்ததை வாங்கி காவல் அதிகாரியிடம் கொடுத்தார் அந்த நண்பர் காவல் அதிகாரியும் கடித்ததை சேனாதிபதியிடம் உடன் சேர்த்து விடுகிறேன் என்று கூறி கடிதத்தை கொண்டு சென்றான் பீர்பால் அவர்கள் நண்பரின் விருந்தில் தட்டாது கலந்து கொண்டார் விருந்தும் சிறப்பாக நடந்தது கடித்ததை வாங்கிச் சென்று சேனாதிபதியிடம் கொடுத்த காவல் அதிகாரியின் தலை வெட்டப்பட்டு தட்டில் வைத்து விருந்தில் இருந்த பீர்பாலிடம் கொடுத்தார் சேனாதிபதி பீர்பால் அவர்களே மன்னரின் கடிதப்படி இந்தக் கடிதத்தைக் கொண்டு வருபவரின் தலையை துண்டிக்கும்படி குறிப்பிட்டுள்ளமையால் துண்டித்துக் கொடுத்துள்ளேன் என்று தட்டுடன் துண்டித்த தலையை பீர்பாலிடம் சேனாதிபதி கொடுத்தான் சேனாதிபதியிடம் தட்டை பெற்று கொண்ட பீர்பால் நேராக மன்னரின் காலடியில் வைத்தார் பீர்பாலை உயிருடன் கண்ட மன்னர் ஆச்சரியமடைந்தார் உங்களுடைய தலையை அல்லவா வெட்டும்படி கடிதம் எழுதி இருந்தேன் காவல் அதிகாரியின் தலை வெட்டுண்டது எப்படி என வினவினார் மன்னர் அரசன் தவறு செய்யலாம் ஆண்டவன் எப்போதும் தவறு செய்வதில்லை பணிப்பெண்ணைக் கெடுத்தவன் இந்த காவல் அதிகாரிதான் உண்மையான குற்றவாளிக்கு ஆண்டவன் தந்த தண்டனையாகும் இது என்றார் பீர்பால் முன்பின் யோசனை செய்யாமல் நடந்து கொண்டதற்கு மன்னன் பீர்பாலிடம் மன்னிக்க கோரி எப்போதும் போன்று தன்னிடம் இருக்க கோரினான் இனி நான் இங்கே இருக்க முடியாது ஏ சக்கரவர்த்தியை விட்டு பிரிந்து வந்து இரண்டு மாதங்கள் கடந்து விட்டது ஆகையினால் நான் டெல்லி செல்ல வேண்டும் என்று கூறி பீர்ப்பால் புறப்பட்டார் காசு கொடுத்து உபதேசம் பெற்றதுதான் இன்று தன் உயிரை காத்தது இனி எவரிடமும் வேலை செய்யக்கூடாது என்று மன உறுதியுடன் அக்பரின் அரசவையைச் சென்றடைந்தார் பீர்பால் இரண்டு மாதம் கழித்து வந்த நண்பர் பீர்பாலை கண்டதும் அக்பர் பெருமகிழ்ச்சி கொண்டார்